வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை. அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் 5 சனிக்கிழமைகளிலும் நாம் பெருமாளை வேண்டணும். கோவிந்த பெருமாளை வேண்டினால் நமக்கு சகல சௌகரியங்களையும் கடவுள் கொடுப்பார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். கடவுளை நேசிப்பவர்களுக்கு இந்த விஷயம், கடவுளை நேசிப்பவர்களுக்கு மட்டும். அதனால் இது புரட்டாசி முதல் சனிக்கிழமைன்றதுனால நம்மளும் இந்த கோவிந்த பெருமாளினுடைய திருநாமத்தை தரித்து இன்றைக்கி காலையிலே கோயிலுக்கு போய் வந்தாச்சு. இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதனால் நண்பர்களே, இது என்னுடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னாலும் என்னுடைய குலதெய்வம் பெருமாளப்பன், திருப்பதி ஏழுமலையான். அதனால் நம்ம குலதெய்வத்துக்காக செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம். சீலகாரியம்மன், செம்முனியேஸ்வரன், செம்முனி எங்களுடைய குலதெய்வத்தினுடைய காவல் தெய்வம் வந்து செம்முனி, செம்முனி ஈஸ்வரன். அது இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, நம்ம உறவுகளில் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நம்முடைய உறவினர்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் அவர்களும் இதை பார்த்தாங்கன்னா சரி ஓகே. ஒரு சிலர் வந்து நடு சனிக்கிழமை மட்டும் இருப்பாங்க. விரதம் இல்லை அப்படின்னா கூட சனிக்கிழமை நாளில் இந்த மாதத்தில் 5 சனிக்கிழமையும் நெற்று நிறைய திருநாமத்தை நாம் வந்து வைக்கணும். கோவிந்த பெருமாளுடைய திருநாமத்தை வைத்து இந்த சனிக்கிழமை ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அதுதான் நண்பர்களே. இந்த வீடியோ கூட எதுக்காக போட்டேன்னா, இன்றைக்கி நேற்று எல்லாம் நிறைய நண்பர்கள் வீடியோவே போட மாட்டேறீங்கன்னா என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரும், ஏதாவது கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனைகள் வரும். ஆனால் கடவுள் அருள், ஆஞ்சநேய பெருமானுடைய அருள், முருகப்பெருமானுடைய அருள், நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள், அதுக்கு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறேங்க. அதனால் நல்லா இருக்கிறேன் நண்பர்களே. எந்த பிரச்சனையும் இல்லைன்னே சொல்லக்கூடாது. முதல்ல பிரச்சனை அப்படின்ற வார்த்தையே நம்ம உச்சரிக்கவே கூடாது. ஏதாவது நண்பர்கள் நிறைய நமக்கு அந்த வாட்ஸ்அப் மெசேஜ், வாய்ஸ் மெசேஜெல்லாம் போடுறாங்கள்ல, அல்லது கால் பண்ணி பேசும்போது, அண்ணா நல்லா இருக்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நல்லா இருக்கண்ணா, ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா அப்படியே டக்குன்னு நல்லா இருக்கண்ணான்னு சொல்லிவிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா அப்படின்றாங்க. அது பிரச்சனைன்ற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாதுன்னு நினைக்கிறோம் நான். அதுதான், அதாவது பிரச்சனையா ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறீங்க, அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒன்றும் இல்லை நண்பர்களே, நல்லா இருக்கிறேன். அதே மாதிரி சில சில விஷயங்கள் உங்ககிட்ட பேசிடுறேன். கொஞ்சம் சின்னதாக முடிச்சுக்கலாம் வீடியோ.
ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, நம்முடைய லைனேஜ் கோழிகள் சேவல்களுடைய முட்டைகளோ அல்லது பெரிய சேவல் பெரிய கோழி ஏதோ ஒரு பொருள் கேட்குறவங்க, நான் ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குறேன்ட்டு வீடியோ போட்டேன்னா உடனடியாக மெசேஜ் போடுறீங்க, என்ன ரேட்னா, எக்கு என்ன ரேட்டு, எவ்வளோ விலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தா அவங்களுடைய மெசேஜ் எதுவுமே இருக்காது. அப்போ நீங்கள் யார் என்னன்னு தெரியாமல் நான் கொடுக்க மாட்டேன். அது பல வீடியோக்களில் சொல்லிட்டேன், சலிச்சு போச்சு எனக்கு, சலிச்சு போச்சு, புளிச்சு போச்சு. என்னென்னா, நீங்கள் ஒரு பொருள் எங்கிட்ட கேட்குறீங்கன்னா நீங்கள் யார், எந்த ஊர், என்ன டிஸ்ட்ரிக்கு, உங்கள் பேர் என்ன, உங்களுடைய வயசு என்ன, நீங்கள் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டா அல்லது வந்து இல்லை படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களா, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நான் கொடுப்பேன் நண்பர்களே. தயவு செய்து சும்மா மொட்டையாக ஆனால் எக்கு என்ன ரேட்டு, உங்கள் லைனுக்காக நான் 5 வருஷம் வெயிட் பண்ணுறேன், 7 வருஷம் வெயிட் பண்ணுறேன், சும்மா ஏதோ ஒரு மெசேஜ் போட்டு விட்றது. அது பார்க்கும்போது எனக்கு கடுப்பாகி போயிடுது. அதுக்கு ரிப்ளை நான் பண்ணுறதே இல்லை. ஏதாவது நம்பகத்தன்மையாக இருக்கணும் நண்பர்கள். நம்ம பேசக்கூடிய விஷயம் நம்பகத்தன்மையாக இருக்கணும். நான் 7 வருஷமாக வெயிட் பண்ணுறேன், நீ 7 வருஷமாக வெயிட் பண்ணுறவங்க அதுக்கு முன்னாடி மெசேஜ் போட்டிருக்கவே மாட்டிங்களா? 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 20ஆம் தேதி நீங்கள் மெசேஜ் போட்டிருக்கவே மாட்டிங்களா? இல்லையே உங்கள் மெசேஜ். இப்போ அதனால் வந்து பொருள் வேணுன்ற நண்பர்கள் கட்டாயமாக உங்களுடைய ஆதார் கார்டினுடைய ஃபோட்டோ எனக்கு அனுப்பணும் கண்டிப்பாக. அது போக உங்களுடைய ஆதார் நம்பர் எனக்கு தேவையில்லை. உங்கள் ஆதார் நம்பரை நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க, அதை அழிச்சிருங்க, அது எனக்கு தேவையே இல்லை. எதுக்காக ஆதாரினுடைய ப்ரூஃப் கேட்குறேன்னா, உண்மையிலேயே நம்முடைய லைனேஜ், நம்ம பொருள் வந்து எந்த ஏரியாவுக்கு போகுது, யாருக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது உண்மையாக நமக்கு தெரியணும். அதுக்காக தான் அந்த ஆதார் கார்டு வந்து நான் கேட்குறேன். அந்த முட்டைகளோ இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு வர்றவங்க கூட அவங்களுடைய ஆதார் கார்டை கூடவே எடுத்துன்னு வராங்க. எடுத்துன்னு வந்து காமிச்சிட்டு அண்ணா பாருங்கண்ணா இது உண்மைதானா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் பேசும்போதே உண்மைன்னு தெரியும், ஒரு சிலர் பொய்யா கூட பேசுகிறாங்க. இப்போ நம்ம வந்து காசுக்கு தான் கொடுக்குறோம், நம்ம ஒன்றும் சும்மா கொடுக்கல. இருந்தாலும் இந்த லைனேஜ் எங்கே போகுது, யார்கிட்ட இருக்குதுன்றது நமக்கு தெரியும்ல. அதுக்காக தான் நண்பர்கள், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு பொருள்கள் வேணுன்றவங்க கட்டாயம் உங்களுடைய ஃபுல் டீட்டெயிலை எனக்கு சொல்லிட்ட பிறகு தான் நீங்கள் என்ன ரேட்டு, என்ன பொருள் வேணுன்றதை நீங்கள் கேட்கணும். சும்மா எடுத்த உடனே இது முட்டை என்ன ரேட்டு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன், நான் அத்தனை வருஷமாக வெயிட் பண்ணுறேன், யார் என்னன்னு தெரியாது, ஏதோ ஒரு நம்பர்லேருந்து போட்டு விடுவாங்க, புது நம்பர்லேருந்து மெசேஜ் வரும். கண்டிப்பாக நான் அதுக்கு வந்து பதிலளிக்க மாட்டேன், இப்போயே சொல்லிட்டேன். அதே மாதிரி குறிப்பிட்ட இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் சில பொருள்கள் கொடுக்கறதுக்கு உண்டான வீடியோ தான் அது. சில கோழிகள் நம்மக்கிட்ட இருக்குது, பெட்டை கோழிகள் இருக்குது.
முடிஞ்சால் அந்த கோழி ஒவ்வொன்றா எடுத்து வீடியோவில் காமிச்சு கூட வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா கோழி இருக்குதுப்பா, யாருக்கு வேணுமோ நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எதுக்காக இப்போவே நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ரெடியாக இருங்க. கோழி வேணுன்றவங்க நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. கோழிகள்லாம் எல்லாம் பெரிய கோழிகள் தான், சின்ன குஞ்சுகள்லாம் இல்லை. எல்லாமே முட்டை வைக்கிற தருணத்தில் இருக்கிறது. ஆல்ரெடி முட்டை வச்ச கோழி, அந்த மாதிரி பெரிய கோழிகள் தான் கொடுக்குறது. நம்ம கொடுக்குறது நம்ம லைனேஜ் கோழி தான் 100%. சும்மா அவங்ககிட்ட வாங்கி இவங்ககிட்ட வாங்கி கொடுக்குற வேலையெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. கொடுக்குற கோழிக்கு 100% நான் கேரண்டி. அதனால் நண்பர்களே, வேணுன்றவங்க நீங்கள் இப்போவே ரெடி ஆகிக்க. மறுபடியும் நான் வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. அப்போ வீடியோ போடும்போது நீங்கள் ஒரு அமௌண்ட்டு, அட்வான்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு கோழி வந்து எடுத்துக்கும் போது மீதி காசு கொடுத்துட்டு எடுத்துக்காங்க. அதை நான் வீடியோ போடுறேன், இப்போ பொருள் கொடுக்குறேங்கன்னு வீடியோ போட்டுட்டுனா, வீடியோ போட்ட நாளில் இருந்து குறைந்தபட்சம் ஒரு அன்றைக்கே நீங்கள் அடுத்த நாளே வந்து எடுத்துக்கினாலும் சரி, அதிகபட்சம் ஒரு 5 நாள் அல்லது 7 நாள் டைம், அதுக்குள்ளே நீங்கள் பொருள் வந்து எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காசை போட்டு விட்டுட்டு ஆனால் நான் ஒரு மாதம் விட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்ற வேலையெல்லாம் இருக்காது. அதையும் நான் இப்போயே சொல்லிடுறேன். இன்னும் ஒரு 4-5 நாள் கழித்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன பொருள் கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன். பொருள் வேணுன்றவங்க நீங்கள் இப்போ ரெடியாக இருங்க, அவ்வளோதான். ரெடியாக இருங்கன்னு சொன்னாவே உங்களுக்கு புரியும். மறுபடியும் நம்ம எப்போ வீடியோ போடுவோமோ அப்போ பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, ஒரு சில பொருள்கள் கொடுக்க முக்கியமான பொருள்கள் வந்து நான் கொடுக்குறேன். எடுத்துன்னு போய் வச்சு நீங்கள் வேறு லெவலில் பயன்படுத்துறது எந்த மாதிரி அதை பயன்படுத்திக்கலாம்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சேவல் கொடுக்குறேன்னா அந்த சேவலை எதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஒரு பட்டா கொடுக்குறேன்னா அந்த பட்டாவை எதுக்கு பயன்படுத்திக்கலான்றது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே வீடியோவில் சொல்லிகிட்டே கொடுக்குறேன். சரி நண்பர்களே, இதுதான் விஷயம். சின்னதாக வீடியோ முடிச்சுக்கலாம். சரி நண்பர், நன்றி, வணக்கம். மறுபடியும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எந்த எந்த பொருள் கொடுக்குறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரி, நன்றி, வணக்கம்.